வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி ஃபேமிலியோட ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணுவாங்க.
அதே மாதிரி இந்த வாரத்தில் ஃபேமிலியோட உட்காந்து படம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கோம். என்னது, ஒன்றா உட்காந்து படம் பார்க்க போகிறீங்களா? ஆமாங்க, ஃபாரின் கல்ச்சரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வீட்டில் அந்த கல்ச்சரை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கோம். அது என்ன கல்ச்சர்னு உங்களுக்கு தெரியுமா? ஃபாரின்லாம் வந்து ஃபேமிலி டேன்னு சொல்லிட்டு வாரத்துக்கு ஒரு நாள் வந்து ஒதுக்குவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணுவாங்க.
family day enjoy பண்ணுறது நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது, ஒன்று மட்டும் தான் இல்லை, அதாங்க ஸ்நாக்ஸு. அதை தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். நம்ம ஃபேமிலியில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்களுக்காண்டி கடத்தருக்கு போய் lays பாக்கெட் வாங்கலாம் போயிட்டாங்க. கம்மியாக வாங்கினா பத்தாதோ, அதுக்காண்டி பத்து பாக்கெட்டை பிடிச்சிட்டு வந்தாங்க.
நம்ம வாங்கிட்டு வந்த lays பாக்கெட்லாம் கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கலாங்க. அது கூட பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாத்தையும் நைஸாக கட் பண்ணி, நம்ம தமிழ் சினிமாவிலேயே காமெடிக்குன்னு பேர் போன ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேல் சார் தான். அவர் வந்து உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும்? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு வீடியோ பாருங்கள்.
நம்ம வடிவேல் சார் சொன்ன மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சதை மேலாப்பில் தூவி விட்டு ஆஃப் லெமனை புழிஞ்சு விட்டு இப்படிக்கா ஒரு திருப்பு அப்படிக்கா ஒரு திருப்பு திருப்புன்னா நம்ம எதிர்பார்த்த ஃபேமிலி ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க.
படைக்கு பிந்திக்கணும், பந்திக்கு முந்திக்கணும், அந்த கதையாச்சுங்க எங்கள் கதை. கடைசியில் நாங்கள் செஞ்ச எங்களுக்கே ஒன்றுமே இல்லாமல் போச்சுங்க, பவுலே காலியாச்சுங்க.
அடுத்து முட்டையை வச்சு ஒரு டிஷ் ரெடி பண்ண போகிறோம். அது என்னவா இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம்.